நமக்கு நம்முடைய ஜமாத் சார்பாக ஏராளமான விஷயங்கள் நடக்குது. பள்ளியாசல்கள் வைத்திருக்கிறோம், மக்தப் மதரசாக்கள் நடத்தியிருக்கிறோம், தெருமுனை பிரச்சாரங்கள் செய்கிறோம். இவைகளுக்கெல்லாம் மக்களுடைய சக்தி, அவர்களுடைய உதவி நமக்கு நிறைய தேவைப்படுகிறது. குறிப்பாக வெள்ளிக்கிழமை நமக்கு ரெண்டு மாடி மூணு மாடி பள்ளியாசல் கட்டி இருக்கிறோம் என்றால் அதை தூய்மை செய்வதற்கென்று சில ஆட்கள் தேவை. வயதானவர்கள் செய்ய முடியாது. இளைஞர்கள்லாம் ஒரு சில நிமிடங்களில் என்ன செய்து விட முடியும்? அந்த இறை இல்லங்களை தூய்மைப்படுத்தி விட முடியும். தங்களுடைய நேரங்களை இது போன்ற இறை இல்லங்களை தூய்மைப்படுத்துதல், இறை இல்லங்களுடைய வேலைகளுக்கு உதவி செய்தல், இதுல வந்து தங்களுடைய நேரங்களை ஒதுக்கினார்களானால் அவர்களுடைய எல்லா பழக்க வழக்கங்களும் நல்பழக்கங்களாக மாறும். பெற்றோர்கள் அதைத்தான் நீங்கள் கவனிக்கணும். உங்களுடைய பிள்ளைகள் யார்களுடன் சேர்கிறார்கள், எவர்களுடன் கலந்திருக்கிறார்கள், எது மாதிரியான பணிகளை அவர்கள் செய்கிறார்கள் என்று பாருங்கள். அவர்களுடைய இடங்கள் எல்லாம் இறையில்லத்துடன் தொடர்புள்ளதாக இருக்குமானால் மறுமையிலே அரிசியினுடைய நிழலை அவன் பெறுவான். தீமைகளில் இருந்து, ஷைத்தானுடைய வழிகளில் இருந்து தூரமாக போவான். நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும், நம்முடைய இளைஞர்கள் ஒவ்வொருவரும் இது போன்ற நல்ல இடங்களுடன் தொடர்பு வைத்து இருக்கிறார்களா என்று நீங்கள் பாருங்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் உட்பட ஏராளமான இளைஞர்கள் தங்களுடைய தங்கும் இடமாக, அதிகமாக இருக்கும் இடமாக இறை இல்லங்களையே அவர்கள் தேர்வு செய்திருக்கிறார்கள். நம்முடைய பிள்ளைகளும் அது போன்ற இடங்களுக்கும் நல்ல பணிகளுக்கும் தங்களுடைய நேரங்களை ஒதுக்குவதற்கு முன்வர வேண்டும். அந்த மாதிரி முன்வரக்கூடிய இளைஞர்களாக நம்முடைய பிள்ளைகளையும் உருவாக்க வேண்டும்.